2025 முதல் 2026 வரையிலான நிதியாண்டில் இந்தியாவின் GDP வளர்ச்சி விகிதம் 8.2% இருக்கிறது என்ற தகவல் அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. அது குறித்து மத்திய நிதியமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில், பணவீக்கம் குறைந்து வந்ததால் GST குறைப்பு காரணமாக குடும்பங்களின் செலவிடும் திறன் அதிகரித்து பொருட்கள் நுகர்வு வளர்ச்சி கண்டுள்ளது. கடந்த அக்டோபரில் சில்லறை விலை பணவீக்கம் இதுவரை இல்லாத அளவுக்கு 0.25% குறைந்திருக்கிறது. கடந்த செப்டம்பரில் இது 1.44% இருந்துள்ளது. இதற்கு GST குறைப்பின் தாக்கம், முந்தைய ஆண்டின் அடிப்படை விகிதம் மற்றும் குறிப்பிடத்தக்க அளவில் உணவுப் பொருட்கள் விலை குறைந்தது ஆகியவை மிகப்பெரிய பங்களிப்பை வழங்கியிருக்கிறது. மேலும் வாகனங்கள் விற்பனை, UPI பரிவர்த்தனை அதிகரிப்பு, டிராக்டர் விற்பனை உள்ளிட்ட பொருளாதார தரவுகளில் பிரதிபலித்துள்ளன. இவை கிராமம் மற்றும் நகரங்களில் பரவலாக தேவை அதிகரித்திருப்பதை வெளிக்காட்டுகிறது. இதன் முழு விளைவு அடுத்த இரு காலாண்டுகளில் மக்களின் செலவிடும் போக்கு வாயிலாக நமக்கு தெரியவரும் என்று கூறப்பட்டுள்ளது. இப்படி இருக்க, ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த லோவி ஆய்வு நிறுவனம் நடத்திய 2025ஆம் ஆண்டுக்கான ஆசியா பவர் இண்டெக்ஸ் ஆய்வு முடிவில் பொருளாதாரம், ராணுவ பலம் உள்ளிட்ட கூறுகளில் ஆசிய கண்டத்தில் பலம் வாய்ந்த சக்தியாக இந்தியா உருவெடுத்திருக்கிறது. அவ்வாய்வு அறிக்கையில் கூறியிருப்பதாவது, பொருளாதார திறனை வளர்த்து கொண்ட நாடுகளின் பிரிவில் இந்தியா கடந்த ஆண்டு மூன்றாவது இடத்திலிருந்து முதலிடம் பிடித்துள்ளது. இதில் ஜப்பானை இந்தியா பின்னுக்கு தள்ளியிருக்கிறது. இந்தியாவுக்கு அதிக அளவில் வெளிநாட்டு முதலீடுகள் வருவதே இதற்கு முக்கிய காரணமாகும். பொருளாதார உறவுகளை சிறப்பாக வலிமைப்படுத்தும் நாடுகள் பிரிவில் இந்தியா ஒன்பதாவது இடத்துக்கு முன்னேறியிருக்கிறது. இவை அனைத்திற்கும் மேலாக இந்தியாவின் பொருளாதார ராணுவ வலிமை 2025இல் வெகுவாக மேம்பட்டிருக்கிறது என்று இவ்வாய்வில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் இந்தியா தனது ராணுவ பலத்தை சர்வதேச அளவில் நிரூபித்ததன் மூலம் முக்கிய சக்தியாக உருவெடுத்துள்ளது. வெளிநாடுகளிலிருந்து அதிக முதலீடுகளை பெறும் நாடுகளில் சீனாவை விட இந்தியா ஒருபடி முன்னேறியுள்ளது. ஆசிய கண்டத்தில் ராணுவ பலம், பொருளாதார வளர்ச்சி, நாடுகளின் செல்வாக்கு, வெளியுறவுத்துறை உறவுகள், கலாச்சார செழுமை உள்ளிட்டவற்றின் அடிப்படையில் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இதில் அமெரிக்கா 80.5 புள்ளிகளுடன் முதலிடத்தில் இருக்கிறது. அமெரிக்கா ஆசிய கண்டத்தில் இடம் பெறாவிட்டாலும் அக்கண்டத்திலும் செல்வாக்குடன் இருந்து வருவதால் முதலிடத்தை பிடித்துள்ளது. ஆசிய நாடுகள் பெரும்பாலும் அமெரிக்காவை சார்ந்தும் ஆதரவாகவும் உள்ளன என்பதை இது காட்டுகிறது. இப்பட்டியலில் சீனா 73.7 புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்திலும், இந்தியா 40 புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. 40 புள்ளிகளை பெற்றதன் மூலம் ஆசியாவின் முக்கிய சக்தியாக இந்தியா உருவெடுத்துள்ளது.